இன்றைக்கு நம்மளுடைய ருசிக்கலாம் வாங்க சீசன் டூல வெள்ளிக்கிழமையில இருக்கோங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம எல்லோருக்கும் தெரியும் திருத்தலமும் திருவருளும். நம்மளுடைய யோகாம்பாள் மாமி நம்மளை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வந்தாலே ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய சன்னிதானத்தை பற்றின சிறப்பு அம்சங்கள்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கு அம்மா நமக்கு எந்த சன்னிதானத்துடைய தெய்வத்துடைய சிறப்பை சொல்லித்தர போறாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான பிரசாதங்கள் என்னென்ன செஞ்சு கொடுக்க போறாங்கன்றதையும் பார்க்கலாம். ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் நம்மள திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் ஒவ்வொரு கோவிலுக்கு கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கு ஈசிஆர் ரோட்ல இருக்கக்கூடிய முகையூர் அப்படின்ற ஒரு இடத்துல ரொம்ப அழகான ஒரு கோயிலுக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க, ஸ்ரீ கனகபுரீஸ்வரர் ஆலயம். இந்த கோவிலில் என்னெல்லாம் சன்னிதானங்கள் இருக்கு, ஒவ்வொரு சாமி பத்தியும் அம்மா என்ன நமக்கு கதைகள் சொல்ல போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்டா. நல்லா இருக்கேன்டா.
ஸோ வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நிறைய கமெண்ட்ஸ்ல இப்போ நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அடுத்து நீங்கள் எங்கே கூட்டு போக போறீங்க அப்படின்னு எல்லாருமே ரொம்ப ஆசையாக காத்துட்டு இருக்காங்க. ஸோ அதோட இந்த கோயிலுக்குள்ளே வந்தாலுமே ரொம்ப அழகா இருக்குமா, ஒன்று ஒன்றுமே தனித்தனி மண்டபத்தில்.
அழகான கோவில். ஆமாம்.
ஸோ இதை பற்றி சொல்லுங்கம்மா.
ஸோ இந்த கோவிலில் நிறைய சன்னதி இருக்குது.
ம்
அந்த சன்னதியில் வரைச்சி அந்த சுவாமிக்கு உண்டான பெருமையும் இல்லை அதை பற்றின கதையும் சொல்லி நம்ம இந்த இதை எடுத்துன்னு போகலாம்.
ஓகேம்மா.
அதுக்கப்புறமா எப்படி இருந்தாலும் பின்னாடி அந்த சுவாமிக்கான பிரசாதம் வருது.
ஓகே.
ஸோ நம்ம இப்போ இருக்கிறது வந்து கற்பக விநாயகருக்கு முன்னாடி.
ம்
கற்பக விநாயகர் அப்படிங்கிறது வந்து பிள்ளையார்பட்டியில் இருக்கிறது தான் பெரிய விசேஷமான ஒரு இது. ஆனால் அது மாதிரி நிறைய இடத்துலையும் விநாயகர் இருக்கார்.
ம் ம்
விநாயகரை பற்றின கதை நிறையா இருக்குது.
ஆமாம்
அதில் இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன கதை சொல்லலாம். அதாவது சிவபெருமான் பார்வதி தேவிக்கு அவெல்லாம் எப்பயுமே பயாலாஜிக்கல் இது கிடையாது, எல்லாருமே அப்படியே உருவாக்குற குழந்தை தானே அவளோட.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி உருவாக்கின குழந்தை தான் விநாயகர். இந்திரன்கிட்ட போய் இந்திரன் வந்து பார்த்துட்டு போயிட்டு சந்திரன் கிட்ட சொல்கிற, சிவபெருமானுக்கு வந்து ஒரு அழகான குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு. சந்திரனுக்கு எப்பயுமே ரொம்ப ஒரு கர்வம் உண்டு, நம்மளை விட இந்த உலகத்தில் யாருமே அழகு கிடையாது.
ம் ம் ம்
அதனால தான் நமக்கு வந்து அவருக்கு இருபத்தேழு நட்சத்திரங்களும் அவருடைய மனைவிகள். ஸோ இருபத்தேழு பேரை நம்ம கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா நம்மளை ஆசைப்பட்டு, ஸோ நம்ம தான் உலகத்துலேயே அழகு, நம்மளை விட அழகாவா ஒருத்தர் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் கைலாசத்தில் போய் பார்க்க போகிறார். பார்க்குறது இப்போ விநாயகரே எய்த்தாப்பில் வருவார். நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறது, இது மாதிரி நான் வந்து சிவபெருமானோட குழந்தை, நீ யானை மூஞ்சியோட இவ்வளோ குள்ளமாக தொந்தி இந்த தொப்பையுமா இருக்க, ஒன்னையே அழகாக இருக்கான்னு சொன்னால் எல்லாரும் அப்படின்னு சொல்லி இவர் கேலி பண்ணி சிரிக்கிறார் சந்திரன். ஸோ உனக்கு இவ்வளோ ஆணவமாக நீ வந்து கரைஞ்சு போயிடு அப்படின்னு சொல்லி சபிச்சுடுறார். அவர் வந்து மறைஞ்சு போயிடுறார். அப்போது இது அது முடிஞ்ச கையோட சனீஸ்வர பகவான் வர்றாங்க.
எல்லா கடவுளையும் உங்கள் அப்பாவான சிவபெருமான்லேருந்து நான் எல்லாரையுமே பிடிச்சிருக்கேன், உங்களை மட்டும் நான் எப்படி பிடிக்காமல் இருக்கிறது, அதனால் நான் உங்களை பிடிச்சே ஆகணும் அப்படிம்பார். சரி, நீ என்னை எப்போ பிடிக்கணும் அப்படிம்பர். சந்திரனும் அஸ்வினியும் சேர்ந்து இருக்கிறச்சே நாங்கள் உங்களை பிடிக்கணும். சந்திரனே இல்லை, அப்புறம் தானே அவர் அஸ்வினியோடு சேர்ந்து இருக்கிறதுக்கு அது முடியாது, நீ போயிட்டு இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு வா அப்படிம்பார். இதே மாதிரி ஏழு நாளைக்கு அவர் போயிட்டு போயிட்டு இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு வா, இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு வான்னு ஏழு தடவை போயிட்டு எட்டாவது தடவை அவர் வரைச்சி அதுக்கு முன்னாடியே வந்து அஸ்வினி தேவி வந்து அழுவும், நீ எல்லாம் ரொம்ப கருணா கடாட்சி, நீ வந்து எப்படியாவது மன்னிச்சு அவரை திருப்பி கொடுத்துரு, உலகத்தில் அவரோட இது இல்லாமல் ரொம்ப பிரகாசமாக மட்டும் இருந்துட்டுருக்கு, அந்த சந்திரனோட இது இருந்தால் தான் குளிர்ச்சி இருக்கும், ஸோ நீ அவரை மீட்டு கொடு, அவர் பண்ணினது தப்பு தான், உன்னை அது மாதிரி அவமதித்து பேசுறது தப்பு தான் அப்படின்னு. சரி, அவருக்கு முழுமதியாக ஆகிறதுக்கான இது நான் தரேன் அப்படின்னு சொல்லி அனுகிரகம் பண்ணுவார். ஸோ வரைச்சி அவர் பூசத்தோ பூசம்ன்ற ஒரு நட்சத்திரம் அவரோட மனைவி, அவர்களோடு சேர்ந்து வருவார். அப்புறம் அவர் சொல்வார், இன்றைக்கி உனக்கு சா சாப விமோச்சனம் ஆன நாள், இதை வந்து சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லி எல்லாரும் இந்த சதுர்த்தியான நாளை இது பண்ணி எல்லாரும் யாரெல்லாம் வர்ஷிப் பண்ணுறாளோ அவளுக்கெல்லாம் இந்த மாதிரி என்ன வாழ்க்கையில் என்னென்னலாம் கஷ்டங்கள் இருக்கோ அது எல்லாமே தீரும், உன்னுடைய ஒரு இதுவும் அவளுக்கு கிடைக்கும், என்னுடைய ஒரு அனுகிரகம் அதில் கண்டிப்பாக இருக்கும். அந்த சங்கடஹர சதுர்த்தி பூஜை சாயங்கால வேளையில் நீ நிலவா வரைச்சே நடக்க வேண்டிய பூஜை அப்படின்னு விநாயகர் அனுகிரகம் பண்ணுவார். அந்த சமயத்தில் திருப்பி சனீஸ்வரன் வருவார். விநாயகர் பெருமானே உங்களை நான் பிடிக்கணும் அப்படின்னு. சரி, நீ என்னை எப்போ பிடிக்கணும்னு அஸ்வினியும் சந்திரனும் சேர்ந்துருக்கு, எப்போ விடணும், பூச நட்சத்திரமும் சந்திரனும் சேர்ந்துருக்கிறது, பூசம் இதோ இருக்கா, அஸ்வினி இதோ இருக்கா, என்னை பிடிச்சி விட்டுட்டேன் போயிட்டு வா அப்படின்னு விடுவார். ஒரு நிமிஷம் ஒன்றுமே சொல்ல முடியாமல் கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு, நீ வந்து என்ன பண்ணணும்னா என்னுடைய பக்தர்கள்லாம் யாரோ அவளுக்கெல்லாம் இந்த ஏழரை சனி அஷ்டம சனி அது கண்டக சனி நிறைய இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து அவளை ரொம்ப வத கொட்டாமல் நல்லபடியாக அவளுக்கு அவாவா கர்மாக்கு தகுந்த அளவுக்கு கொஞ்சமாக லைட்டாக அவளை சோதிச்சுட்டு விட்டுடு அப்படின்னு சொல்லி அனுகிரகம் பண்ணுவேன். அதனால இந்த சங்கடஹர சதுர்த்தி ஏற்பட்ட நாள் வந்து இந்த
சூப்பர்மா. ஸோ நம்ம ஒரு ஒரு இதுவும் மாதமும் நம்ம சங்கடஹர சதுர்த்தி கொண்டாடுவோம். பட் நிறையா பேருக்கு வந்து அதுக்கு பின்னாடி இவரோட அழகான கதை இருக்கிறது <laughs> தெரியாது. அண்ட் எல்லாருக்குமே இப்போ நார்மலாக ஒரு ஒருத்தருக்கு சிவன் டிவோட்டியாக இருப்பாங்க, சாய்பாபா ஒன்று ஒன்று இருப்பாங்க. ஆனால் இவர் மட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு செல்ல கடவுள் தான்.
எல்லாருக்கும் பிடிச்சது.
சூப்பர்மா. ஸோ இன்னைக்கு ஒரு அழகான கதையோட ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ இதோட சேர்த்து நம்ம பிரசாதத்தையும் பார்த்துடலாம்.
நிச்சயமா
ஓகே விவா, ஸோ இன்னைக்கு அம்மா வந்து சூப்பராக இந்த கற்பக விநாயகர் பற்றி ஒரு அழகான ஒரு கதை வந்து சொன்னாங்க. இது நிச்சயமாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். ஸோ அம்மா, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கடவுள் விநாயகரை பற்றி ரொம்ப அழகாக சொன்னீங்க.
விநாயகர்
இப்போ என்ன பிரசாதம் செஞ்சு கொடுக்க போறீங்கம்மா?
கடலைப்பருப்பு பாயசம். விநாயகருக்கு வந்து கடலைப்பருப்பு இல்லைன்னா கொண்ட கடலை சுண்டல் இது எல்லாமே ரொம்ப விசேஷம். ஸோ இன்றைக்கி கடலைப்பருப்பு வச்சு ஒரு பாயசம் பண்ண போகிறோம்.
ஓகே.
கடலைப்பருப்பை ஆல்ரெடி நான் அந்த மாதிரி வேக வச்சுட்டேன்.
ம்
ஒரு கப் கடலைப்பருப்பை நல்லா மசிய வேகிற மாதிரி வேக விட்டுருவோம்.
ம்
இதை வந்து அரைக்க தான் போகிறேன் மிக்சியில்.
சரி.
இந்த மாதிரி ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்டக்க பருப்பு அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க பாயசத்தில் போடுறதுக்கு. இதுக்கு வெல்லம் போட்டு கரைய விட்டுறலாம். எவ்வளோ கடலை பருப்பு எடுத்துனாலோ அதுலேருந்து ரெண்டு பங்கு வெல்லம் எடுத்துக்கோங்க.
ம்
கொஞ்சம் தண்ணி கொடுங்க, கடலை பருப்பு அரைச்சி தண்ணி நல்லா இது மாதிரி அரைச்சுருங்க.
ம்
இது கடாயில் எடுத்துக்கலாம். தண்ணி கொடுப்பா. ஸோ இதை அரைச்சாச்சு. இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டுருவோம். போதும். இப்போ நான் வந்து விநாயகரை பற்றி, அதாவது இந்த அருகம்புல் விநாயகருக்கு நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அனலாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தான்.
ஓகே. ம்
அவன் பிரம்மாவை நோக்கி தவசு இருந்துதான். நான் வந்து யாரை வந்து ஹார தழுவினாலும் அவள் அப்படியே பஸ்மமாயிடணும் அப்படின்னு அவன் வரம் கேட்குறான். சரி அப்படின்னு சொல்லி பிரம்மாவும் கொடுத்துரு. அப்போது உங்களையே முதல்ல தழுவுறதுக்கு வரேன், ஒர்க்காக பார்க்கணும் எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். எப்பயுமே வளர வரம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அவளே திண்டாடுவா, தான் நிஜம். இப்போ வந்து எல்லாரும் சேர்ந்து பயந்து ஓடி போய் பரமேஸ்வரன்ட்ட சொல்லுவாள். அப்போ வந்து இப்போ நீங்கள் விநாயகன்ட்ட சொல்லுங்க, அவன் தான் இதை பார்க்கணும் அப்படிம்பார். ஸோ விநாயகன் வந்து அவரை வந்து வதம் பண்ணி, வதம் பண்ணுறதுன்றதை விட அவரை முழுங்கிடுவார். முழுங்கினா அவர் வயிற்றுக்குள்ளே போய் அவருக்கு ரொம்ப ஒரு பெரிய கொதிப்பு அப்படி ஒரு இதுவாகிடும்.
ம்
அப்போது என்ன பண்ணுறதுன்னு தேவர்களுக்கெல்லாம் புரியாமல் விநாயகரோட கொதிப்பை தணிக்கணுமே அப்படிங்கிறதுக்கோசரம் அருகம்புல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஜூஸாக பண்ணி சாப்பிட வைப்பா.
ஓகே.
அருகம்புல்லை அரைச்சி அவர் மேலே ஃபுல்லாக தடவுவா.
இதெல்லாம் ரொம்ப இதுவாக பண்ணினதுக்கு அப்புறம் தான் அவர் கொஞ்சம் அது தணிஞ்சு இதாகும். அதுலேருந்து அருகம்புல் வந்து விநாயகருக்கான ஒரு இதுவாக இருது.
ஓகே.
இதில் இன்னும் ஒரு அதிசயமான என்னன்னு சொல்லி கேட்டால், கௌண்டில்ய முனிவர்னு ஒருத்தர் விநாயகரோட பரம பக்தர். அவர் அவர் வந்து தினமும் வந்து விநாயகருக்கு அருகம்புல்லை வச்சு தான் அர்ச்சனை பண்ணுவார்.
ம்.
அவரோட மனைவி சொல்வா, நீங்கள் எங்கள் ஊரில் இருக்கிற ராஜா ராஜா யார்கிட்டையாவது போய் நீங்கள் காசு கீசு வாங்கிட்டு வரலாம் இல்லையா, நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோமே, குழந்தைகளுக்கெல்லாம் கூட சாப்பாடெல்லாம் இல்லாது, உனக்கு என்ன இதுக்கு இங்கே உள்ளூரில் இருக்கிற ராஜா கிட்டேருந்தெல்லாம் நீ ஏன் கேட்குற, நான் வந்து உனக்கு உன்னை இந்திரலோகத்துக்கே அனுப்புகிறேன், அங்கே கற்பக விருட்சம் காமதேனுலாம் இருக்கா, இந்திரன்ட்டேருந்தே நீ வாங்கிட்டு வா, ஆனால் ஒரே ஒரு விநாயகருக்கு அர்ச்சனை பண்ண அருகம்புல்லை கொடுத்து அனுப்புகிறேன், அந்த அருகம்புல்லோட வெயிட்டுக்கு என்ன வருதோ அதை தான் நீ வாங்கிட்டு வரணும் அப்படின்னு மட்டும் பொண்டாட்டிட்டு சொல்லி அனுப்பிச்சிடுவார்.
ம்.
அவளும் அதை எடுத்துன்னு இந்திரலோகத்துக்கு வருவா. இந்திரன்ட்ட வந்து நீங்கள் என்ன வாங்கிக்கிறதுக்கு வந்திருக்கேன்னு என்ன கேட்டதும் வந்து சொல்லி அனுப்பிச்சிருக்க, இந்த ஒரு அருகம்புல்லுக்கு தகுந்த அளவுக்கு என்ன வருதோ அதை கொடுங்க அப்படின்னு. என்கிட்ட இதில் இவ்வளோலாம் இருக்குது, நீ என்ன என்னை கேவலப்படுத்துறீங்களா அப்படின்னு கத்துவான். இதுதான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன், இதுக்கு தகுந்தது கொடுங்க. சரி, ஒரு சின்ன எடைக்கு எடை இதை வச்சு அருகம்புல்லை வச்சு அதில் ஒரே ஒரு காயினை போடுவான். அப்போ கூட இறங்காது. அது மாதிரி பெருசாயிண்டே போயின்னு இருக்கும். அவனுடைய கிரீடமே மொத கொண்டு அதில் வச்சுருவான். அந்த அருகம்புல் கீழே இறங்கவே இறங்காது.
ம். ம்.
ஸோ இப்போ நாரதர் சொல்வார், இந்த உன்னோட கிரீடத்தை கூட நீ வச்சுட்ட அந்த இடையில, ஸோ அது கூட இறங்கலைங்கிறது நீ வந்து கௌண்டில்ய முனிவருக்கு அடிமையாயிட்ட, அவர் தான் உனக்கு இதுக்கான வழி சொல்லணும், அவர்கிட்ட போய் சரணாகதி எடை அப்படின்னு. அப்புறம் அவர் வந்து நேராக வந்து கேட்பான், யாரும் யாருக்கும் அடிமை கிடையாது, விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணின அந்த ஒரு அருகம்புல்லுக்கு இவ்வளோ அருமை இருக்குன்னு உலகத்துக்கு தெரியணும் அப்படின்றது தான் அது. நம்ம வந்து என்னெல்லாமோ பண்ணினாதானே இல்லை, சாதாரண ஒரு அருகம்புல்லுலே விநாயகரை நம்ம அவ்வளோ அழகாக அர்ச்சனை பண்ணி அவர்கிட்டேருந்து எல்லா வரத்தையும் வாங்கிக்கலாம்.
ம். ம். குளிர்ச்சி பண்ணிடலாம். சூப்பர்மா.
ஸோ இது கொதிச்சுடுத்து.
ஸோ ஓகே, அருகம்புல் மாலை அப்படின்றது விநாயகருக்கு நம்ம எப்போவுமே சாத்திட்டு இருப்போம். பட் அது ஏன் அப்படின்ற காரணம் தெரியாது. ஸோ இன்னைக்கு அம்மா ரொம்ப அழகாக சொன்னாங்க.
ஸோ இந்த நல்லா கரைஞ்ச வெல்லத்தை இதில் ஆட் பண்ணலாம்.
ம்.
வெல்லமும் பருப்பும் சேர்ந்து ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் கொதிக்க விடுங்க.
ஓகே.
முந்திரி பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கோம், அதில் வறுத்து வச்சுக்கலாம்.
இது நல்லா பருப்பும் வெல்லமுமா சேர்ந்து கொதிக்கணுமா.
ஓகே.
இந்த இதில் வந்து நம்ம வேறு எதுவுமே சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. சுக்கு பொடி சேர்க்கணும் அவசியம்.
ம்
சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி அண்ட் தேங்காய் பால் சேர்த்தா இந்த பாயசம் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். விநாயகருக்கு ரொம்ப விசேஷமான பாயசம் இது. ஏலக்காய் பொடி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி,
ம்
சுக்கு பொடி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சுக்கு பொடி
ம்
எல்லாம் சேர்ந்து ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்கட்டும். இதில் தேங்காய் பால் கடைசியாக விட்டோன்னா ரெடி.
ஸோ தேங்காய் பால் தானா இல்லை நார்மல் பால் விடலாமாம்மா?
இதுக்கு தேங்காய் பால் விட்டேன்னா நிச்சயமாக நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு இது. இதுக்கு தேங்காய் பால் விட்டு பண்ணேன்னா நல்லாயிருக்கும். இல்லை நாங்கள் விட்டுக்கல, நார்மல் பால்னால் காய்ச்சி ஆற வச்சு இதில் கலந்துக்கும்.
சரிம்மா.
நல்லா கொதிக்கிறது தெரியுறதா?
ம் ம்
இந்த அப்படியே வச்ச கடலைப்பருப்பு, வேக வச்ச கடலைப்பருப்பு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்டே எடுத்து வச்சுக்கோங்க.
ம்
இது அப்படியே கடைசியாக அதில் ஆட் பண்ணுங்க.
ஓகே
தேங்காய் பால் ஆட் பண்ணுறேன். அடுப்பை அணைச்சிடலாம். ஸோ விநாயகருக்கான ஜோரான கடலைப்பருப்பு பாயசம் தயார். என்னெல்லாமோ நீங்கள் வாங்கி அர்ச்சனை பண்ணணும் அது பண்ணணும்னு நினச்சிக்காதீங்க. ரொம்ப சிம்பிள் விநாயகர் வரைக்கும். அதில் அருகம்புல் மாலை மட்டும் சாத்தினாலே போதும்.
ஓகே,
விநாயகருக்கான கடலைப்பருப்பு பாயசம் நைவேத்தியம்.
தேங்க்யூம்மா. ஸோ விநாயகர் எப்போவுமே நான் சொன்ன மாதிரி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு கடவுள். ஸோ அவரை பற்றின நிறைய அழகான கதைகள் சொன்னாங்க. அவருக்கு பிடித்த இந்த கடலைப்பருப்பு பாயாசமும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அட்டகாசமாக இருக்குமா.
Thank you.
பொதுவாக அந்த ஸ்டஃபிங்க்கே நம்ம அந்த கடலைப்பருப்பு வெல்லம்லாம் வச்சோன்னா அது ஒரு டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
ஆமாம்,
ஸோ அதே இது இது பாயசமாக சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்குது தேங்காய் பாலோட. அண்ட் முக்கியமாக கதை சான்ஸே இல்லைம்மா, தெரியாத நிறைய கதைகள் சொல்லி கொடுத்துட்ருக்கீங்க.
thank you,
Thank you so மச்மா.
தேங்க்யூம்மா, thank you. விநாயகருக்கான பிரசாதம் கடலைப்பருப்பு பாயசம். கடலைப்பருப்பை வந்து லைட்டாக கொஞ்சம் வறுத்துன்ட்டு குக்கரில் ஒன் is to ஃபோர்ன்ற லெவலில் தண்ணி விட்டு ஒரு அஞ்சாறு விசில் வாங்கி எடுத்துட்டுருங்கோ. வடிகட்டிட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வேக வச்ச கடலைப்பருப்பை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு பாக்கியை வந்து நல்லா ஃபைனாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துட்டுருங்கோ. அதை ஒரு கடாயில் விட்டு அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா நீர் காக்கின்ட்டு எல்லாமே சேர்த்து கொதிக்கணும். அதுக்கு ரெண்டு பங்கு வெல்லத்தை எடுத்துட்டு வெல்லத்தில் கொஞ்சம் தண்ணி விட்டு கரைஞ்ச வெள்ளை தண்ணியை கடலைப்பருப்பு குழம்போடு சேர்த்து கொதிக்க விட்டு அதில் வந்து சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி ரெண்டையும் போகுங்க. நெய்யில் வந்து முந்திரி பருப்பு வறுத்து தாளிச்செல்லாம் ஜோரான விநாயகருக்கான கடலைப்பருப்பு பாயசம் தயார்.
ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கு அம்மா நமக்காக விநாயகர் பெருமான் பற்றி ரொம்ப அழகான கதைகள் சொன்னதோடு மட்டும் இல்லாமல் அவருக்கு பிடித்தமான பிரசாதமும் சொல்லி கொடுத்தாங்க. நிச்சயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது ருசிக்கலாம் வாங்க சீசன் டூ. நன்றி, வணக்கம்.